ஆஞ்சநேயருக்கு 7 நாட்கள் இதை செய்தால் போதும், நடக்கவே நடக்காது என்று இருந்த அனைத்துமே உடனடியாக நடக்கும். உங்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் 7 நாட்களில் நிறைவேறிவிடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஸ்ரீராமபிரானுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக எந்த அளவிற்கும் சென்று பலவிதமான சாகசங்களை செய்து சீதா பிராட்டியை காப்பாற்றுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட ஹனுமனை நாம் பக்தியோடு வழிபட்டால் நமது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சொல் மாறாமல் நமக்கு நிறைவேற்றி கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை 7 நாட்கள் எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பார்ப்போம். இன்றைய பதிவில் 7 ஆஞ்சநேயரின் முக்கியமான மந்திரங்களை சொல்லப் போகிறோம். இந்த 7 மந்திரங்களில் ஒவ்வொரு மந்திரத்தையும் ஒவ்வொரு நாட்கள் சொல்லி வந்தால் மட்டும் போதும். ஆஞ்சநேயருக்கு முதல் நாளே வெற்றிலை மாலையை சாற்றி முதல் மந்திரத்தை சொல்ல வேண்டும். வெற்றிலை மாலை என்பது ரொம்பவும் கஷ்டமான விஷயம் ஒன்றுமல்ல. நான்கே நான்கு வெற்றிலையை நூலில் கோர்த்து வீட்டில் இருக்கும் ஆஞ்சநேயரின் படத்திற்கு சாற்றி இந்த மந்திரத்தை சொல்லத் தொடங்குங்கள். முதல் நாள் சொல்ல வேண்டிய ஹனுமனின் பீஜ மந்திரம்: ஓம் ஐம் பிரீம் ஹனுமதே ஸ்ரீ ராமதூதாய நமஹ. இரண்டாம் நாள் சொல்ல வேண்டிய ஹனுமனின் காயத்ரி மந்திரம்: ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். மூன்றாம் நாள் சொல்ல வேண்டிய ஹனுமனின் மூல மந்திரம்: ஓம் ஸ்ரீ ஹனுமந்தாய நமஹ. நான்காம் நாள் சொல்ல வேண்டிய ஆஞ்சநேயரின் உடல் கட்டு மந்திரம்: ஓம் ஸ்ரீ வஜ்ரதேகாய ராமபக்தாய வாயுபுத்ராய நமோஸ்துதே. ஐந்தாம் நாள் சொல்ல வேண்டிய காரிய சித்தி ஹனுமன் மந்திரம்: த்வமஸ்மின் காரிய நிர்யோகே பிரமாணம் ஹரிசட்டமால் ஹனுமான் யத்னமாஸ்தாய துகாக்ஷயகரோ பவ. ஆறாம் நாள் சொல்ல வேண்டிய ஸ்ரீ ஹனுமனின் ரக்ஷ மந்திரம்: ஓம் நமோ பகவதே ஆஞ்சநேயாய மகாபலாய ஸ்வாஹா ராமப்ரிய நமஸ்துப்யம் ஹனுமான் ரக்ஷ சர்வதா. ஏழாம் நாள் சொல்ல வேண்டிய பக்த ஹனுமான் மந்திரம்: அஞ்சனீ கர்ப்ப சம்பூத கபீந்திர சசிவோத்தம ராமப்ரியா நமஸ்துப்யம் ஹனுமான் ரக்ஷ சர்வதா. இந்த 7 நாட்களுமே ஹனுமனின் பூஜையை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு வாழைப்பழத்தையோ அல்லது சிறிதளவு வெண்ணெயையோ அவருக்கு நிவேதனமாக வைக்கலாம். அதன் பிறகு உங்கள் பிரார்த்தனை எதுவோ, எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு 7 நாட்களில் நடக்க வேண்டுமோ அந்த விஷயத்தை ஹனுமனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அதன் பிறகு இந்த மந்திரத்தை ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மந்திரமாக சொல்லுங்கள். எளிமையான இந்த ஆஞ்சநேயரின் வழிபாட்டை ஆண்களோ பெண்களோ யார் வேண்டுமானாலும் தாராளமாக செய்யலாம். பெண்கள் வீட்டிற்கு தூரமாக இருக்கும் நாட்களை தவிர்த்துவிட்டு இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். ஆஞ்சநேயரின் இந்த 7 நாட்களின் வழிபாட்டை செய்த பக்தர்களின் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்று இருந்த பல விஷயங்களும் நடந்திருக்கின்றன. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.